ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறேன்.
அரசியல் விட்டு போக போறீங்களா?
இல்ல இல்ல.
அப்புறம்
இந்த பிப்ரவரி மாசம் 5000 ரூபாய 1,31,00,000 பெண்களுக்கு வழங்க உத்தரவிட்டிருக்கிறேன்.
கோடை விடுமுறையை கருத்தில் கொண்டு நீங்கள் கருப்பை அள்ளி விட்டாலும் கருத்தில் கொள்ளுங்கள், திமுகவின் பருப்பு வேகாது.
நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உள்ளூர்ல நம்ம பருப்பு வேகாதுன்றீங்க இல்லையா?
ஆனா திமுகவுக்கு இந்த தேர்தல் வரதுக்கு முன்னாடி ஒரு 3 மாசம் மக்கள் மேல வருது பாருங்க ஒரு அன்பு. பா பா பா.
சார், கக்குசுக்குள்ள தண்ணி எல்லாம் நல்லா வருதா சார்? வரலன்னா சொல்லுங்க, நான் வந்து சப்பளை பண்றேன். உள்ள போங்க சார், வெயில் பட்டுச்சுன்னா என்னை மாதிரி கருத்துருவீங்க.
என்ன திடீர்னு பாசம்?
அது ஆரம்பத்துல இருந்து இருக்கு, நான் தான் அதை எஸ்டாப்ளிஷ் பண்றது இல்ல. இருக்கட்டும் சார். இது
இந்த 5000 ரூபாய் stalin போடுகிறார் அப்படின்னா தாராளமாக போடட்டும். ஏன்னா இது மக்களுடைய பணம், மக்களுக்கு சென்று சேர வேண்டிய பணம்.
இனிமேல் பட்டு இந்த அரசியல் தேவை இல்லைனுங்கிற. நீங்கள் எல்லாம் பணம் கொடுத்து தர ஓட்டு வாங்க பார்ப்பீங்க, ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபான்னு. பணத்தையும் வாங்கிக்குவோம், ஏன்னா எங்கள் பணம் கொடுத்தா வாங்கிக்குவோம். போனோம்னா உள்ளே அழகாக போட்டு ஒரு பட்டன் அமைக்கிட்டு நாங்கள் பாட்டுக்கு வெளியே வந்துடுவோம். இது எங்களோட உரிமை.
முன்கூட்டியே கொடுத்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய stalin பின்கூட்டி கொடுக்க வேண்டிய 27,000 எப்போ பார்த்துருவ? 2023 செப்டம்பர்லேருந்து நீ கொடுக்க ஆரம்பிச்ச. அப்போ 2021 மே நீ பதவி ஏற்றுக்கொண்டது நாளிலிருந்து 2023 செப்டம்பர் 27 மாதங்கள் யார் கொடுப்பாங்க? உங்கள் அப்பனா கொடுப்பாரு? யார் கொடுப்பாங்க? அப்போ முன்கூட்டியே கொடுக்க முடிந்த உன்னால் ஏன் பின்கூட்டி கொடுக்க முடியவில்லை அப்படின்ற கேள்வியை மக்கள் கேட்காமல் இருப்பாங்களா?
சரி, இருக்கிறது 10,000, இன்னும் 15,000 வேணுமே.
மிச்சம் 15,000 இல்ல.
அப்ப செய்த கழுத்து இவங்க உன்னை வெட்டுவாங்க.
அப்பா திட்டுவாரு,
எடுவாமா கலந்து சீக்கிரம்.
இதோட நிறுத்திக்கணும், கடை பக்கம் வந்துடக்கூடாது. என்ன
நாங்க வரமாட்டோம், நீ அடிக்கடி கிட்ட வரணும்.
நீ கொடுக்கறத நாங்கள் வாங்கி வச்சுப்போம். ஏன்னா இந்த 5 ஆண்டுகளில் stalin குடும்பம் அடித்த பணம் 5 லட்சம் கோடி.
என்னது?
5 லட்சம் கோடி.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா?
10,000 ஏக்கரு. நீங்க ரொம்ப ஏழைங்க. ஆமாங்க. இத வச்சிட்டு இந்த ஊர்ல எப்படித்தான் வாழ போறீங்க? எல்லாம் உங்க தயவு தாங்க.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா
இந்த QR code மூலமாக
உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
ஆனால் நீ அட்வான்ஸாக என்னெல்லாம் செய்து வைத்திருக்கிறாய் என்றால், 2021 தேர்தல் நடப்பதற்கு முன்னரே அட்வான்ஸாக புக்கிங் செய்து 3000 கோடி உன்னிடம் கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய மண் வளங்களை எல்லாம் சுரண்டுவதற்காகவும் இந்த டாஸ்மாக் அமைச்சரவையை பெறுவதற்காகவும் வந்து அமர்ந்த நபர் செந்தில் பாலாஜி.
என்னுடைய இனிய சகோதரர், அருமை சகோதரர், பாசமிகு சகோதரர், ஆற்றல் மிகு சகோதரர், செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்களே.
ரோசம், சூடு, சொரண, மானம், வெக்கம் ஒண்ணுமே கிடையாதா திமுகவுல?
அடுத்து இன்னும் 5 ஆண்டுகளுக்கு 5 லட்சம் கோடி திருடுவதற்கு இவருடைய உதவாக்கரை மகன் உதவாநிதி, அவனுடைய பையன் இன்பநிதி, இந்த நிதியெல்லாம் வந்து பணம் சேர்ப்பதற்காக முன்பணமாக நமக்கு 5000 கொடுக்குறாங்களாம்.
டேய், 50 காசு ஒரு இட்லி ஒரு ரூபாடா, விற்கனா தண்ணிங்கன்னு 10 ரூபாடா. இதை வச்சுக்கின்னு ஒன்னே ஒன்று தாண்டா கிடைக்கும். அவன்கிட்ட குத்த நினச்சிக்கோ, அடி கிடைக்கும். போடா.
இதை மீடியா அல்லக்கைகளை வைத்து இவர்கள் பரப்புரை என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சிக்ஸர் மாஸ்டர் ஸ்ட்ரோக். இங்கே தமிழ்நாட்டின் நிதிநிலைக்கு பிரெயின் ஸ்ட்ரோக்கே வந்துருச்சு.
பங்காளி, பங்காளி, என்னது என்னது போரிங் குழாயை திறந்து விட்ட மாதிரி? ஐயோ, வாயில இருந்து நொர நொறையா தள்ளுதே.
நொர நல்லது.
ஐயோ, அது கரை நல்லது, இது நொர கெட்டது. ஐயோ,
இல்லை என்ன மாஸ்டர் ஸ்ட்ரோக் இருக்கு? ஒன்றும் கிடையாது. செவிலியர்களுக்கு பணம் கொடுக்க முடியல, ரோட்டில் வந்து போராடுறாங்க, சம்பளம் கூட கொடுக்க முடியல. தூய்மை பணியாளர்கள் அவங்க என்ன கேட்குறாங்க? ஆண்டுக்கு 20 கோடி ரூபாய், அது கொடுக்க முடியல.
நீ ஏன் சொல்லியா, குடிக்கவே கஞ்சி இல்லாதப்ப எதுக்கே மல்லிகை பூவு?
இப்படி பல தரப்பு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையே கொடுக்கல, முதியோர் ஊக்கத்தொகை கொடுக்கல. இப்படி இதையெல்லாம் நிறுத்திட்டு இதுக்கு மட்டும் 6000 கோடி அப்படியே சொலையாக கிடைக்குதான்.
எம்புட்டு புள்ள ஒரு பலூன் கேட்டா வாங்கி கொடுக்கறதுக்கு வக்கில்ல.
அரை கிலோ அரிசி வாங்க காசு இல்லாம அத்தை அல்லாடி நிக்க ஆட்டோக்காரிக்கு 500 ரூபாயா? அறிவு கட்ட பஞ்சாயத்து.
மக்கள் இதையும் வாங்கி வைத்துக் கொள்வார்கள். ஆனால் இதை வாங்கி வைத்து கொண்டு உனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நீ நினைக்கிற பார்,
நக்கல்யா அவனுக்கு.
இந்த எகத்தாளத்திற்காகவே நீ கூடுதலாக தோற்க வேண்டும்ன்றதான் நம்ம சொல்லக்கூடியது. இதான் நடக்கவும் போகுது.
ஆனா 39 ஓட்டை வாங்கிட்டு பெட்டியே தூக்கிட்டு போயிடுவாங்க, பெட்டியே தூக்கிட்டு போயிடுவாங்க. ராத்திரி பூரா தூங்க விடாம அடிச்சு டார்ச்சர் பண்ணுங்க பாடுறா. அதை மட்டும் என்னால தாங்க முடியலடா.
தமிழ்நாட்டு மக்களை வந்து நீ வந்து ஏதோ சும்மா அப்படி 5000 ரூபாய் தூக்கி போட்டனாக்கா மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிற எண்ண ஓட்டம் இருக்கு பாருங்க. இந்த எண்ண ஓட்டத்திற்காகவே உனக்கு செருப்படி விழப்போகிறது.
இல்ல கால் இருக்கிறத கழட்டி கட்டி.
எவன்டா எம்எல்ஏ செருப்பால அடிச்சவன்? உனக்கு தைரியம் இருந்தா இன்னொரு செருப்பால அடிடா பாக்கலாம். மறுபடியும் அடிக்கிறாயா? டேய், வரிசையா உள்ள செருப்பு நான் பாத்துக்கிறேன்.
யோ, என்ன செருப்படி வாங்குறதுக்கு நீங்க கூட்டு வந்தியா?
1977 கால் ரூபாய்க்கு பல்பொடி, கருணாநிதிக்கு செருப்படி என்பது அதிமுகவினருடைய வாசகம். அதே போலதான் இப்பொழுதும் கேட்கப் போகிறோம். முன்கூட்டி கொடுத்த stalin ஏ பின்கூட்டி எப்ப கொடுக்க போற?
கிழிப்பான் அவன், கிழிப்பான். முழுக்க காசு வாங்க பணத்தை கொடுக்கறதுக்கு அவன மகனா? நாய், அவன் நாய்.
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
வீட்டு வரியை ஏத்திட்ட, மின்சார விலையை ஏத்திட்ட, பால் விலையை ஏத்திட்ட, இப்படி எல்லாவற்றிலும் சுமையை ஏற்றி வைத்து விட்டு அட்வான்ஸா நீ பணத்தை கொடுத்துட்டு எங்களை ஏமாத்தலான்னு பார்க்குறியே, இதை யாராவது ஏற்றுக்கொள்வார்களா என்றால் சத்தியமாக ஏற்க மாட்டார்கள்.
நம்ம நீங்க என்ன கொடுத்தாலும் நாங்க வாங்கிக்குவோம். நீ பணம் கொடுத்தாலும் சரி, நீ காசு கொடுத்தாலும் சரி, அது ஏன்னா நாங்க கட்டுற வரி பணம் நாங்க வாங்குவோம். ஆனா ஓட்டு எல்லாம் இங்க தான்.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
உனக்கு பயம் என்னன்னா, வடக்குல பாமகவுடன் கூட்டணி, தெற்குல அமமுக பாஜகவுடன் கூட்டணி, கொங்கு பகுதியில் அதிமுக பலம் பொருந்தியதாக இருக்கிறது.
எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை. காலையில பல வீடுகள்ல இந்த தேநீர் குழம்பி காஃபி வச்சு எழுப்புற மாதிரி நம்மள பிரச்சனையை வச்சு எழுப்புறாங்க.
இப்போ எல்லா இடத்துலையும் ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. உனக்கு இருக்கக்கூடிய உன்னுடைய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, நீ வந்து ரவுண்டு கட்டி எடுக்கின்ற அந்த சர்வேக்கள் எல்லாமே ஒன்றை கூறுகின்றன. அது என்னன்னா,
ஏயா முத முத பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு ஜோசியம் கேட்க வந்தா நாமத்தை காட்டுற.
130லேருந்து 140 தொகுதிகளில் அபாயகரமான நிலை, அதாவது நீ ஜெயிக்கவே வாய்ப்பில்லை அப்படின்ற தகவல் வந்து விட்டது. அதனால தான் நீ எத்தை தின்றால் பித்தம் தெளியும்னு ஏதாவது ஒன்றத்தை நீ கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்க. நீ எதை கொடுத்தாலும் மக்களுடைய மனம் மாறப்போவதில்லை.
என்ன முட்டை நினைச்சிங்களா? இப்பதானே உங்களை பத்தியெல்லாம் எனக்கு புரியுது. உன் தலைவன்கிட்ட போய் சொல்லு, எங்களுக்கு கட்சியெல்லாம் வேணாம், நாங்க தனியாவே இருந்துக்கிறோம்.
அப்போ கேள்வி என்ன இங்கே வரும் அப்படின்னா, நீ stalin குடும்பம் வாழ்வதற்காக வாக்கு செலுத்த போகிறியா, நம் குடும்பம் வாழ்வதற்காக வாக்கு செலுத்த போகிறியா?
1 5 பிரிக்கிறது பெருசா, இல்ல 4 5 பிரிக்கிறது பெருசா? சொல்லு.
stalin குடும்பம் 5 லட்சம் கோடி திருடுவதற்காக இன்றைக்கு பிராயச்சித்தமாக முன்பணமாக, அதுவும் அவங்க கையிலேருந்து கொடுக்கல, அவன் பாக்கெட்லேருந்து கொடுக்கல.
நீ என்னமோ உன் அப்பன் வீட்டு காசு எடுத்து குடுக்குற மாதிரி அவனை அசிங்கப்படுத்தி அமைச்சிருக்க. நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.